ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ஆறாவது பாடம் பார்த்திங்கன்னா தகவல் செயலாக்கம். அதில் எண்ணுதல் என்னன்னு பாருங்கள். பொதுவாக நாம் எண்ணும்போது எதையும் விடுபடாமல் இருமுறை எண்ணாமலும் இடம் மாற்றாமலும் வரிசையாக வைத்து கணித கோட்பாடுகளை பயன்படுத்தினால் மிகவும் எளிதாக எண்ணலாம். நிலையான வரிசையில் இருக்கும் பொருள்களை எளிதாக எண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா முறையாக பட்டியலிடுதல். ஒரே நேரத்தில் ஒரு கால் சட்டையும் வெவ்வேறு சட்டையும் எடுக்க வேண்டும் என கொள்வோம். கால் சட்டையை ஏபி என்னும் சட்டையை PQR எனவும் எடுத்துக்கொண்டால் ஆடையை பின்வரும் வழிகளில் அணிந்து கொள்ளலாம். AB, AQ, AR, PB, PQ மற்றும் PR என 6 வெவ்வேறு வழிகளில் ஆடையை அணியலாம். இதுவே முறையான பட்டியலிடுதல் எனப்படும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் புக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 118 இது கேட்டிருப்பாங்க. இதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். கண்ணகி மதன் இருவருக்கும் அவர்களுடைய அம்மா 2 வகையான வடிவங்களை கொடுக்கிறார். கண்ணகிக்கு 6 முக்கோணமும் மதனுக்கு 6 வட்ட வடிவமும் கொடுத்து வடிவங்களை செய்ய சொல்கிறாள். அவர்கள் இவற்றை முயன்று சில வடிவங்களை உருவாக்கினார்கள். உங்களால் மேலும் பல்வேறு வடிவங்களை உருவாக்க முடியுமான்னு கேட்குறாங்க. அப்போ கண்ணகியும் மதனும் வந்து வரைஞ்சிட்டு இருக்கிறாங்க. கண்ணகி பாருங்கள், 2 படம் வரைஞ்சிருக்கா. இந்த மாதிரி 6 முக்கோணம்னா கரெக்டாக 6 முக்கோணம் வருதுங்களா. அதுக்கப்புறம் மதனும் 6 முக்கோணம். அதுக்கப்புறம் வட்டம் பாருங்கள், அதே மாதிரி தான் 1 2 3 4 5 6, 6 வட்டம் வருது. இதுலேயும் 6 வட்டம், இதுலேயும் 6 வட்டம், இதுலேயும் 6 வட்டம். இன்னும் நம்மளால் வரைய முடியுமான்னு கேட்குறாங்க. அப்போ ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆம், பல்வேறு பல்வேறு வடிவங்களை உருவாக்க முடியும். அதுக்கப்புறம் பாருங்கள், புக்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கட்டம் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு, புதிய வடிவங்களை வரைவதற்கான இடம்னு. அதிலே நீங்கள் வரைஞ்சிக்கலாம். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு படம் வந்து கரெக்டாக 6 வரணும். 6 வட்டம் 1 2 3 4 5 1 6, 6 வருதுங்களா. அதே மாதிரி இதுவும் 1 2 3 4 5 6, 6 வட்டம் வருதுங்களா. அதே மாதிரி இதுவும் 1 2 3 4 5 6 வட்டம் வருதுங்களா. அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி நம்ம வேறு வேறாக வரையலாம். அடுத்தது முக்கோணம் வச்சு பாருங்கள். 6 முக்கோணம்னா இது அருங்கோணம் வரையலாம். பாருங்கள், 1 2 3 4 5 6. அதே மாதிரி இன்னொரு இந்த மாதிரி 6 முக்கோணம் வச்சு இது ஒரு இதில் 2 முக்கோணம் இருக்குது, இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம், இது 2 முக்கோணம். மொத்தமே கூட்டினீங்கன்னா 6 முக்கோணம் வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த 3 படம் இது 2 படம் வரைஞ்சிங்கன்னா அவ்வளோதான் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா?